பார்க்கும்போது Aim இல்லாத அநேகர் நம்மை பார்க்கிறோம். உலகத்துல பார்க்குறீங்க, உங்களுடைய Aim என்னன்னு கேட்கும்போது என்னன்னு தெரியல பிரதர் என்று சொல்லுவார்கள். விசுவாசிகளை கேட்கும்போது கூட அவங்க சொல்லுவாங்க, Aim என்னன்னு தெரியலையே. ஆனா ஒரு மனிதன் மனுஷி என்றாலே அவர்களுக்குள்ளாக Aim இருக்கணும். ஹல்லேலூயா. Aim இல்லாதவன் அவன் எதுலையுமே சக்சஸ்ஃபுல் ஆகவே முடியாது, எதுலையுமே பிரயோஜனப்படவும் முடியாது. அதனால ஒரு விசுவாசிக்கு ஒரு Aim இருந்து கொண்டே இருக்க வேண்டும். வாழ்க்கையில எப்படி எப்படியெல்லாம் ஆண்டவருக்காக இதெல்லாம் செய்யணும், ஆண்டவருக்காக ஊழியத்தை நிறைவேற்ற வேண்டும், ஆண்டவருக்காக காத்திருக்க வேண்டும், ஆண்டவருக்கென்று நான் இதெல்லாம் செய்ய போறேன் அப்படி நினைக்கிறவன் தான் அவன் ஒரு விசுவாசி. நம்ம இங்க பார்க்கும்போது Aim உடையவர்கள் தான் அந்த கன்னிகைகள். அதே போல நாம கூட நமக்கு அழைப்பு ஆண்டவர் Endtime என்று கொடுத்திருக்கிறார். அந்த அழைப்பிலே நாம் வந்து நிற்க வேண்டும். ஹல்லேலூயா. இது மட்டும்தான் நம்முடைய அழைப்பாக இருக்க வேண்டும், நம்முடைய எய்மாக இருக்க வேண்டும்.